வந்தே லக்ஷ்மீபதிம் தேவம் சங்கச்சக்கர கதாதரம் வித்யாமூர்த்திம் ஹயக்ரீவம் சப்தார்த்த ஞானலப்தயே அமிர்தாத்மா தவேகாவம் அமிர்தாஹரணம் விபும் பாஞ்சராத்ராகமாச்சாரியம் வந்தே வைகுண்ட பூபதே. இப்பொழுது பார்த்தேன் அப்படின்னாக்க சீர்காழி தாடாளன் கோவில் உள்ள இருக்கிற ராமர் சன்னதியில இருக்கும். இப்ப ராமருடைய மகிமை இந்த ஊர்ல வந்து திருமங்கையாழ்வார் 10 பாசுரம் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அந்த 10 பாசுரம் முடிவெளியுமே இவர் திருநாமத்துல முடிக்கிறார். காழிச்சி ராம விண்ணகரே சேர்மின்னீரே அப்படின்னு. காழி அப்படின்னாவே பார்த்தேன் அப்படின்னா உறுதியான இல்ல வயல்கள் சூழ்ந்த அப்படின்னு அர்த்தம், இல்ல நிறைய அர்த்தமும் வருது. ஸ்ரீராமர்னா இவர், விண்ணகரனா வைகுண்டம். இங்க ராமர் வந்து பார்த்தேன் அப்படின்னா தெற்க பார்த்த க்ஷேத்திரம். ராமர் வந்து இலங்கைக்கு போகும்பொழுது தெற்கு திசையை நோக்கி போயிருக்கார். இங்க வந்து தெற்குல இருந்து சேவை சாதிக்கிறார். அது இங்க ரொம்ப விசேஷம். முக்காவாசி பார்த்தேன் அப்படின்னா தெற்குல யாருக்குமே சேவை சாதிக்க மாட்டார். ஏதாவது ஒரு 1-2 க்ஷேத்திரம் மாத்திரம்தான் அப்படி இருக்கும். இங்க வந்து ராமர் வந்து தெற்கு பார்த்த க்ஷேத்திரம். அது இல்லாம இங்க 3 நாள் தங்கிட்டு இருக்கார். அது ஒரு விசேஷம். இங்க பார்த்தேன் அப்படின்னா முக்காவாசி கோவில்ல பார்த்தேன் அப்படின்னா இடது பக்கம் இருப்பா, ராமருக்கு இடது பக்கம் தாயார் இருப்பார். இந்த ஊர்ல பார்த்தேன் அப்படின்னா வலது பக்கம் தாயார். வலது பக்கம் இருந்தாவே கல்யாண ராமர் அப்படின்னு எவ்வளவோ பேர் இருக்கு. இங்க வந்து யாருக்காவது கல்யாணம் ஆகல அப்படின்னு பிரார்த்தனை பண்ணினீங்கன்னா கல்யாணம் நடக்கும். இங்க ஒரு சின்ன சந்தான கிருஷ்ணர் இருக்கார். இங்க யாருக்காவது குழந்தை பிறக்கல அப்படின்னா அந்த சந்தான கிருஷ்ணரை வாங்கிட்டு இந்த கோவில்ல வாங்குறதுனால எல்லாருக்குமே ட்வின்ஸ் தான் முக்காவாசி பார்த்தீங்க அப்படின்னா ட்வின்ஸ் தான் எல்லாருக்குமே போறது. அதனால இந்த சந்தான கிருஷ்ணரையும் யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கையில வாங்கிட்டேன் அப்படின்னா ட்வின்ஸ். ஸ்ரீமதே ராமாயணம்.